விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை ஒட்டி நாகை மாவட்டம் காமேஸ்வரத்தில் கடந்த இருபதாம் தேதி மாவட்ட செயலாளர் பால அருள்செல்வன் தலைமையில் அறுபத்தி இரண்டு அடி உயர கொடிக்கம்பம் வைக்கப்பட்டது. இதனையடுத்து கீழ்வேளூர் வட்டாட்சியர் தலைமையில் போலீசார் இரவோடு இரவாக கொடிக்கம்பத்தை அப்புறப்படுத்தினர். மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்கள் ஒன்பது பேரை போலீசார் கைது செய்தனர். பின்னர் அவர்கள் அதிகாலையில் விடுவிக்கப்பட்டனர். இந்த சம்பவத்தை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான ஆளூர் ஷானவாஸ் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றனர். அப்பொழுது காவல்துறையினருக்கும் விசிகவினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையடுத்து இச்சம்பவம் தொடர்பாக மாவட்ட ஆட்சியரை சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான ஆளூர் ஷானவாஸ் மனு அளித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஆளூர் ஷானவாஸ், நாகை அருகே விசிக கொடிக்கம்பத்தை அகற்றி விசிக பொறுப்பாளர்களை கைது செய்து துன்புறுத்திய போலீசார் மீது தமிழ்நாடு அரசு துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஐந்து இடங்களில் கொடியேற்றுவதற்கு திட்டமிட்டிருந்தோம். நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலும் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் என்ற முறையிலும் நானே போய் அந்த கொடியை ஏற்றுவதற்கு ஒப்புதல் அளித்திருந்தேன். அதில் அந்த காமேஸ்வரம் பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த கொடிக்கம்பத்தை இரவோடு இரவாக காவல்துறை அகற்றியதோடு மாவட்ட செயலாளர், மாவட்ட துணை செயலாளர், மண்டல செயலாளர் உள்ளிட்ட கட்சியினுடைய மாவட்ட முக்கிய நிர்வாக அமைப்பு பாடி அத்தனை பேரையும் இரவோடு இரவாக காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று ஒரு இரவு முழுவதும் காவல் நிலையத்தில் வைத்து காலையில் எமக்கு செய்தி கிடைத்து நாங்கள் தலையிட்டு பேசிய பிறகு அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். எந்த விதமான ஒரு புகாரும் வராமல், மக்கள்கிட்ட இருந்து எந்த விதமான ஒரு அப்செக்ஷனும் இல்லாத தாசில்தார் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. தாசில்தார் கொடுக்குற கம்ப்ளைண்ட்ல காவல்துறை போய் அறுத்து எரியுது கொடி கம்பத்தை. அப்ப இந்த தாசில்தாருடைய நோக்கம் என்ன? இவர் யாருக்காக செயல்படுகிறார்? தமிழ்நாடு அரசு சுமூகமாக போக வேண்டும், இந்த அரசுக்கு எந்த விதமான சிக்கலும் வந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறோம். எங்களுக்கு இருக்கக்கூடிய கவனம் இந்த அரசின் கீழ் பணியாற்றக்கூடிய அதிகாரிகளுக்கு இல்லை என்பதுதான் பிரச்சனை. அதிகாரிகள் அங்கங்கே இப்படி ஒரு சீண்டல் செய்து தேவையில்லாத ஒரு நெருக்கடியை அரசுக்கு ஏற்படுத்துகிறார்கள். எனவே அதிகாரிகள் இனிமேலாவது திருந்துவார்கள் என்று நம்புகிறோம்.